ஓய்வு நாளின் ஆரம்ப வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கூடி வந்து இந்த ஜூம் மூலமாக உங்களோடு இந்த செய்தி பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு கொடுத்த இந்த நல்ல வாய்ப்பிற்கு ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். டியோனி அவர்களுக்கும் இந்த குழுவினருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை நேரத்திலே நாம் ஒரு முக்கியமான செய்தியை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த செய்தியின் தலைப்பு, அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்ற இந்த வார்த்தையை நம் மையமாக கொண்டு தியானிக்க இருக்கிறோம். நான் தியானித்த பிரகாரமாக கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஒரு அஸ்திபாரமான ஒரு வார்த்தை, ஒரு கிறிஸ்தவ வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த வார்த்தை நமக்கு உதவியாய் இருக்கிறது. அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஒரு சாதாரணமான வாழ்க்கை அல்ல, எளிமையான வாழ்க்கை அல்ல, ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நாம் ஏனோ தானோ என்று வாழ முடியாது, அலட்சியமாக வாழ முடியாது. நாம் எவ்வளவு படித்திருந்தாலும், உயர் பதவியில் இருந்தாலும், நாம் கிறிஸ்துக்குள் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான், ஒரு வாழ்வு தான் கிறிஸ்தவ வாழ்வு என்பதை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது பிரியமானவர்களே. நான் ஒரு சம்பவத்தை, உண்மை சம்பவத்தை நான் படித்தேன். அதை உங்களோடு கூட பகிர்ந்து அதனுடைய அந்த முக்கியமான அந்த கருப்பொருளை நமக்கு உணர்த்தக்கூடிய பாடத்தை நாம் இதனாலே கற்று நாம் கடந்து செல்ல வேண்டும். நயகரா நீர்வீழ்ச்சி, நீ ஒருவேளை இந்த சம்பவத்தை படித்திருக்கலாம், இருந்தாலும் இந்த செய்திக்கு இது பிரயோஜனமாக இருக்கும் என்பதற்காக நான் இதை மீண்டும் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நயகரா நீர்வீழ்ச்சி நீங்கள் பார்த்திருக்கலாம், அப்படின்னு பார்த்தது கிடையாது, அநேகருக்கு தெரிந்திருக்கலாம். இந்த நீர்வீழ்ச்சி நூற்றி எழுபத்தி ஐந்து அடி உயரம், நாலாயிரத்தி ஐநூறு அடி அகலம் என்று சொல்லுகிறது. ஒரு அழகான ஒரு பயங்கரமான நீர்வீழ்ச்சி. இதை குறித்து எழுதும் பொழுது சொல்றாங்க, இந்த நீர்வீழ்ச்சி அடுத்த கரையானது கனடியன், அடுத்த பக்கம் அமெரிக்கா என்று சொல்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சார்லஸ் பிளாண்டின் என்ற ஒரு கலை கூத்தாடி வாழ்ந்து வந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வாழ்ந்து வந்தார். இவர் பயங்கரமான ஒரு திறமையான கலை கூத்தாடி. கர்ணமடிப்பார், ஓடுவார், சாடுவார், பலவிதமான வித்தை செய்யக்கூடிய ஒரு கலை கூத்தாடி. அந்த ஆண்டிலே அந்த நாட்களே ஒரு மிகவும் ஒரு புகழ்பெற்ற ஒரு கலை கூத்தாடி. ஒரு முறை அவர் இந்த நயகரா வீழ்ச்சியிலே ஒரு பெரிய சாதனை செய்தார். ஒவ்வொரு வருடமும் அங்கு ஒரு குறிப்பிட்ட நாளிலே இவர் சாதனைகள் செய்வார். இதை பார்ப்பதற்கு இந்த குறிப்பிட்ட நாட்களிலே அநேக மக்கள் கூடி வருவார்கள், வருவது வழக்கமாக இருந்தது. இந்த முறை ஒரு சேலஞ்ச் பண்ணார். எப்பொழுது என்றால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஒன்பதாம் ஆண்டிலே குறிக்கப்பட்ட மாதத்திலே ஒவ்வொரு ஆண்டும் அந்த நயகரா வீழ்ச்சி அந்த கரையிலிருந்து இந்த கரைக்கு ஒரு கயிறை கட்டி அந்த கயிற்றிலே அவர் ஓடுவார், குதிப்பார். அங்கு அடுப்பை வைத்து அதுல பலவிதமான ஆம்லெட் ஆம்லெட் போட்டு பலவிதமான காரியங்களை அவர் செய்வார். இந்த முறை ஒரு அழைப்பு கொடுத்திருந்தார். என்னவென்றால், யாராவது ஒருவர் என்னை நம்பி என் முதுகில் ஏற்றி முதுகில் ஏறிக்கொண்டால் நான் உங்களை அக்கறைக்கு பத்திரமாய் உங்களை கொண்டு சேர்ப்பேன் என்று ஒரு அறைகூவல் அவர் விடுத்திருந்தார். அந்த நாளிலே எந்த ஆண்டை காட்டிலும் பயங்கரமான கூட்டம் அலை மோதியது. அந்த நாளிலே வேல்ஸ் இளவரசர் எட்வர்ட் அவரும் ஏழாவது எட்வர்டும் அந்த நாளிலே வந்திருந்தார்கள். இந்த இவருடைய சாகச நிகழ்ச்சியை பார்க்கும்படியாக வந்திருந்தார்கள். திரள் கூட்டம். அந்த நாட்டிலே விசேஷமான ரயில் வண்டிகள் விடப்பட்டிருந்தது. பயங்கரமான கூட்டம். அந்த கூட்டத்திலே அவர் அறைகூவல் விட்டார், யாராவது யாராவது ஒரு ஆள் என்னோடு வந்தால் நான் உங்களை முதுகில் ஏற்றி பலவிதமான வித்தைகளை செய்து உங்களை பத்திரமாய் அக்கறைக்கு கொண்டு விடுவேன் என்று அறைகூவல்.
எல்லோரும் பார்த்தார்கள், யாரும் துணிந்து வரவில்லை. ஏன் ஏல் வேல்ஸ் இளவரசரையும் கூப்பிட்டார், வரவில்லை. கடைசியாக அங்க இருக்கக்கூடிய அந்த நகர வீழ்ச்சியை, அந்த காரியங்களை பார்க்கக்கூடிய ஒரு மேனேஜர் அவரை அழைத்தார். அவரும் வந்தார். அவரை முதுகில் ஏற்றினார். முதுகில் ஏற்றிக்கொண்டு பலவிதமான வித்தைகளை அவர் செய்தார். ஓடினார், குதித்தார், டைவடித்தார், பலவிதமான வித்தைகளை செய்தார். எல்லா மக்களும் ஆவென்று வாயை திறந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். கீழே பார்த்தால் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போன்று நீர்வீழ்ச்சி, கீழே விழுந்தால் அது விழுங்கிவிடும் என்று சூழ்நிலைக்கு காணப்பட்டது. இப்படியாக அவர் நிகழ்ச்சி செய்து கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, திடீரென்று அவர் பார்வைக்கு ஒரு அதிர்ச்சியான காரியம் தெரிந்தது. என்னவென்றால், அந்த கயிறு அந்த கயிறு பிரிந்து கொண்டு வந்ததை அவர் பார்த்தார். அந்த கயிற்றினுடைய அந்த நூல் பிரிந்து கொண்டு வந்ததை பார்த்தார். அணி ஆண்டுகளால் செய்யப்பட்ட வித்தை காண்பிக்கக்கூடிய அந்த கயிறு திடீரென்று பிரிந்து கொண்டு வந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி விட்டார். உடனே நின்றார். எல்லாம் அமைதியாய் இருந்தது. மக்கள் ஆரவாரம் எல்லாம் அது அமைதியாக்கப்பட்டது. அப்படியே நின்று விட்டார். தன் முதுகில் இருக்கக்கூடிய மனிதன், அவருடைய பெயர் கில்காட். கில்காட்டை பார்த்து சொன்னார், கில்காட், நாம் ஒரு பெரிய ஆபத்தில் இருக்கிறோம். நாம் உயிரோடு தப்ப வேண்டும் என்றால் ஒரு காரியத்தை நீ செய்ய வேண்டும். நாம் நிற்கிற கயிறு அறுந்து கொண்டே வருகிறது. இப்பொழுது என் முதுகில் அப்படியே நீ இணைந்து கொள். அவர் சொல்ற ஒரு வார்த்தை பாருங்க, என்னுடைய ஆடை எப்படி என் உடம்பில் ஒட்டி கொள்கிறதோ அதே போன்று நீயும் என்னோடு இணைந்து விடு. நீ தப்பிப்பதற்கு எந்த முயற்சி செய்யாதே. நீ தைரியமானவன் என்று எனக்கு தெரியும், ஆனால் நீ தப்பிப்பதற்கு எந்த முயற்சி செய்யாதே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன். நீ தப்பிப்பதற்கு முயற்சி செய்தால் நாம் இருவரும் கீழே விழுந்து மரித்து விடுவோம். அசையாதே, நாம் இப்பொழுது ஒரே சரீரம், இரண்டு சரீரம் இல்ல, ஒரே சரீரம். என்னோடு இணைந்து விடு, அசையாதே, நீ தப்பிப்பதற்கு முயற்சி செய்யாதே என்று சொன்னார். இந்த கில்காட் பயந்து அப்படியே அவருடைய முதுகில் பாய்ந்து விட்டார், ஓட்டி கொண்டார். இந்த சார்லஸ் பேண்டின் செய்த காரியம் இரண்டு நிமிஷங்கள் ஓய்வு பெற்று சூழ்நிலை அறிந்து திடீரென்று வேகமாய் அவர் ஓடி அக்கறைக்கு சென்று விட்டார். பிரியமானவர்களே, இது சரித்திரம் இந்த காரியத்தை சொல்கிறது. அதன் பிறகு இந்த சார்லஸ் பிளாண்டிங் இப்படிப்பட்ட சாகச நிகழ்ச்சியை செய்யவில்லை என்று அந்த குறிப்பு சொல்கிறது. பிரியமானவர்களே, என் அன்பான தேவனுடைய ஜனமே, நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், நாம் கடந்து செல்லக்கூடிய இந்த உலகம் என்னும் கயிறு அறுந்து கொண்டே வருகிறது. வேதம் சொல்கிறது, எல்லாற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, இனியும் காலம் செல்லாது. நாம் எப்படிப்பட்ட காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டு வருகிறோம் பிரியமானவர்களே? நாம் உணர்ந்து பார்க்கிறோமா? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம், நாம் கடந்து செல்லக்கூடிய இந்த உலகம் இத்து போய், பாவத்தினால் அக்கிரமத்தினால் இத்து போய் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த உலகத்தான் நாம் ஆடம்பரமாய், அலட்சியமாய், நிர்விசாரமாய் நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். இயேசு சொன்னார், என்னை அல்லாமல் உங்களால் வாழ முடியாது. நம்முடைய முயற்சி, என்னால் சாதிக்க முடியும், என்னால் வாழ முடியும் என்று நாம் நினைத்தால் நம்மால் வாழ முடியாது. இந்த உலகத்தை நாம் கடந்து செல்ல முடியாது. நாம் முயற்சி செய்தால் இந்த உலகத்தோடு உலகமாய் நாம் மரித்துவிடுவோம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். அடங்கிடணும், அவரோடு இணைந்து விட வேண்டும் பிரியமானவர்களே. யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களிலும் நிலைத்திருந்தால். இதுதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்வு. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால், அவரோடு நிலைத்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு வாழ்வுதான் கிறிஸ்தவ வாழ்வு பிரியமானவர்களே. இன்பமோ துன்பமோ நஷ்டமோ லாபமோ வியாதியோ வியாதியோ மரணத்தின் விளிம்போ கஷ்டமோ வியாகுலமோ அவரோடு கூட இணைந்து விட வேண்டும் பிரியமானவர்களே. இதுதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய முயற்சி, நம்முடைய பிரயாசம் எல்லாம் பிரியமானவர்களே, அது ஒன்றும் உதவாது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
இயேசு சொன்ன அருமையான உவமை, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் என்று சொல்றார். ரொம்ப பிடித்தமான உவமையில ரொம்ப பிடித்தமான உவமை சொல்றாங்க, சொல்கிறார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். திராட்சை செடியானது கொடியானது செடி நிலைத்திராவிட்டால் இது அது எப்படி மிகுந்த கனியில கொடுக்கும்? கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பிரியமானவர்களே, செடியாகிய இயேசுனிடத்தில் ஒட்டி காணப்படக்கூடிய வாழ்வு தான் வாழ்வுதான் கிறிஸ்தவ வாழ்வு. இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் என்ன சோதனை வந்தாலும் நாம் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் கனிகளை கொடுக்க முடியும். நாம் இந்த உலகத்திலே உயர்வான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, சிந்தித்து பாருங்கள். அங்கே ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இரண்டு நாளாகமம் புத்தகத்திலே பதினஞ்சாம் அதிகாரத்திலே ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அசரியாவின் வார்த்தைகளும் ஆசாவின் உடன்படிக்கையும் என்ற ஒரு உடன்படிக்கையிலே நாம் வாசிக்கும் பொழுது இரண்டு நாளாகமம் பதினஞ்சு ஒன்று ரெண்டுல நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேத்தின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதினால் அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். இங்கே ஆசா செய்த உடன்படிக்கை என்ன? பென்யமீன் கோத்திரங்களுக்கு சொன்ன உடன்படிக்கை என்ன? கேளுங்கள் சகல மனுஷரே, நீர் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். இது ஒரு எச்சரிப்பின் வார்த்தை. இந்த வசனம் நமக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கிறது, எச்சரிப்பை கொடுக்கிறது, நம்முடைய வாழ்க்கையை திடப்படுத்துகிறது. நீ கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுமா? அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கும்? குறை இருக்குமா? பிடி இருக்குமா? வறுமை இருக்குமா?
இந்த பொல்லாத உலகத்துல பிரியமானவர்களே, ஒரு பாதுகாப்பற்ற உலகத்துல, ஒரு நம்பிக்கையற்ற உலகத்துல, அழிவு நோக்கி செல்லக்கூடிய இந்த உலகத்துல நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இந்த வசனம் சொல்கிறது. நீ கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். யுத்தங்கள், கலவரங்கள், போராட்டங்கள் நிறைந்த ஒரு உலகம்தான் இந்த உலகம். மனிதனுடைய இருதயம், மனிதனுடைய வாழ்வு, ஒரு மனிதனுடைய குணம் பயங்கரமாக இருக்கிறது பிரியமானவர்களே. மனிதனை குறித்து பார்க்கும்பொழுது வேதம் சொல்கிறது, மனிதனுடைய இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதும் என்று சொல்கிறது பிரியமானவர்களே. யாரையும் நம்ப முடியாது இந்த உலகத்துல. நம்பக்கூடிய ஒரே ஒரே ஒருவர் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை நம்பலாம். அவரை நம்பி நம் காலடி எடுத்து வைக்கலாம். அவரை நம்பி ஒரு தொழிலை செய்யலாம். அவர் நம்பி நம்முடைய குடும்பத்தை நாம் நடத்தலாம். அவரை நம்பி நாம் நம்பி நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்கலாம். எதையும் செய்யலாம். ஒரே ஒரு காரியம், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஏன் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையை ஒரு வீணான வாழ்க்கையாக மாறிவிடுகிறது, பாவம் நிறைந்த வாழ்க்கையை மாறிவிடுகிறது. ஏன் பிரியமானவர்களே? நாம் கர்த்தரோடு இருப்பது கிடையாது. சூழ்நிலைகள் நம்மை மாற்றி விடுகிறது. நம்முடைய அலுவல்கள் நம்மை மாற்றி விடுகிறது. நம்முடைய ஆசா பாசங்கள், உலகத்தின் கவர்ச்சி நம்மை இழுக்கிறது, அவரிடமிருந்து பிரித்தெடுக்கிறது. பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து தப்பித்து வரும்பொழுது திடீர்னு பார்க்கும் பொழுது அங்கு பயங்கர இரைச்சல். பின்னோக்கி பார்க்கிறார்கள், எகிப்திய ராணுவம் துரத்தி கொண்டு வருகிறது. அவருடைய மனநிலைமை எப்படி இருந்தது? முன்னே பார்த்தால் செங்கடல், இருபக்கம் பார்த்தால் குன்றுகள், பள்ளத்தாக்குகள், மலைகள். என்ன செய்வோம், எங்கே செல்வோம்? மோசே பார்த்து முறுமுறுத்தார்கள், திட்டினார்கள்.
ஆனால் மோசே தேவனுடைய தாசன் சொன்ன காரியம் என்ன பிரியமானவர்களே? அந்த வார்த்தை சொல்ல முடியுமா? மோசே சொன்னார், நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அந்த செங்கடல் பிளக்கும் என்று மோசேக்கு தெரியாது. ஆனால் தெரியும் அவருக்கு, தேவன் நம்மை பாதுகாப்பார், கைவிடமாட்டார். அந்த எகிப்து இராணுவத்திடம் இருந்து கர்த்தர் யுத்தம் செய்வார் என்ற நம்பிக்கையோடு சொன்னார், நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். பிரியமானவர்களே, இதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. நம்முடைய வாழ்க்கை போய்விட்டது, அவ்வளவுதான் என்று நினைக்கிறீர்களா? வேறு வழியே இல்லை என்று நினைக்கிறேன் நினைக்கிறீர்களா? அநேக மக்கள் இப்படிதான் தங்களையே மாய்த்துக் கொள்கின்றார்கள், குடும்பத்தோடு தங்களை மாய்த்துக் கொள்கின்றார்கள். நாம் பார்க்கிறோமே, ஒரு சம்பவம் சமீபத்தில் நடைபெற்றது. எவ்வளவு காரியம் நடைபெறுகிறது தஞ்சாவூரிலே, தமிழ்நாட்டிலே. ஒரு அருமையான குடும்பம், அருமையான தம்பதிகள், இரண்டு பிள்ளைகள், ஒரு ஆண் ஒரு ஆண் மகன், ஒரு பெண் மகள். மகன் பிளஸ் டூ படிக்கிறான், மகள் காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு அருமையான அழகான பிள்ளைகள், அருமையான குடும்பம். இவர் பேங்க்ல மேனேஜராக இருந்தார். கடன் பாரம் அதிகமாகி விட்டது. என்ன செய்யணும்னு தெரியவில்லை, வழியே தெரியவில்லை. அவர் தன்னுடைய குறிப்பில் எழுதியிருக்கிறார், என் கடன் பாரம் எனக்கு என்னால் அடைக்க முடியாத அளவிற்கு பாரமாகிவிட்டது, எனக்கு வேறு வழியே தெரியவில்லை. நான் மட்டும் இருந்தால் இந்த பாரம் என் மனைவி பிள்ளைகளை தொடரும். எனவே என்னுடைய மரணத்திற்கு யாரும் பொறுப்பல்ல, நான் தான் பொறுப்பு என்று சொல்லி அருமையான பிள்ளைகளுக்கு, தன் மனைவிக்கு அந்த லட்டுல விஷ வைத்து எல்லாம் சாப்பிட்டார்கள். சில நேரத்தில் எல்லாமே அந்த ரூம், அந்த அறையில எல்லாம் இறந்து விட்டார்கள். என்ன காரணம் பிரியமானவர்களே? கடவுளோடு இணைந்து வாழாத ஒரு வாழ்க்கை தான். நம் ஆண்டவரோடு இணைந்து வாழாவிட்டால் நம்மை தாக்கக்கூடிய காரியங்களுக்கு நான் தப்புவதற்கு வழியே நமக்கு தெரியாது. சோதனை வரும்பொழுது, ஒரு வியாதி வரும்பொழுது, என் வாழ்க்கை முடிந்து விட்டது, வேறு வழி இல்லை என்ற அளவுக்கு அந்த எண்ணம் நம்மை கொண்டு வந்துவிடும் பிரியமானவர்களே.
அவரை சார்ந்து வாழ்ந்தால், ஆண்டவர் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், நானே வழி என்று சொல்றார். நம்மால் பிழைக்க முடியும். நினைத்து பார்க்க மாட்டோம். நினைத்து பார்த்தார்களா இஸ்ரவேல் ஜனங்கள்? அந்த செங்கடல் இரண்டாய் பிளந்ததே. அவருடைய வாழ்க்கையில கடவுளுக்காக, கடவுள் அவருடைய பலத்த கைக்குள் நீங்கள் அடங்கியிருக்கும் பொழுது ஆச்சரியமான காரியம் செய்வார். செங்கடலை செங்கடலை இரண்டாய் பிளந்த ஆண்டவர் பிரியமானவர்களே அதிசயங்களை செய்வார் பிரியமானவர்களே. எனவே இந்த உலகத்திலே நம்மால் வாழ முடியாது, உங்களால் வாழ முடியாது. கிறிஸ்துவோடு இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கையை வாழாவிட்டால் பிரியமான தேவனுடைய ஜனமே, எந்த ஆபத்தும் நம்மை தாக்கும். இந்த உலகத்திலே அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருப்பதே நம்முடைய பாதுகாப்பு. நம்முடைய பிள்ளைகள் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருப்பது இருப்பு இருக்கும்படியாக வளர்ப்பதே நம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு. சிறு வயதிலே நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைத்தாலும் நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருப்பதற்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு வாலிப பிள்ளைகள் கர்த்தருடைய கைக்குள் அடங்கியிருந்தால் இந்த பாவமான உலகத்தில் நல்லவிதமாக வாழ்வார்கள். இந்த உலகத்தின் பாவ கறைகள் அந்த பிள்ளைகளை தீட்டுப்படுத்தாது பிரியமானவர்களே. எனவே இந்த நாளிலே தேவன் நமக்கு தரக்கூடிய ஒரு செய்தி, இந்த கடைசி காலத்தில் அழிய போய்க்கூடிய போகக்கூடிய இந்த உலகத்திலே நான் வாழ வேண்டிய ஒரே ஒரு வாழ்க்கை, நம்மை ஆண்டவருடைய கரத்திலே கொடுப்போம். அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். அப்பொழுது அவர் உங்களோடு இருப்பார், உங்களை கைவிட மாட்டார். அவருடைய கரம் எப்படிப்பட்டது? இந்த உலகத்தை படைத்த கரம் அல்லவா? என்னையும் உங்களையும் உண்டாக்கின கரம் அல்லவா? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கரம் அல்லவா? அப்படிப்பட்ட கரத்தில் நாம் அடங்கி இருக்கும் பொழுது பிரியமானவர்களே, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன், என் குடும்பத்தை உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன், என் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன் என்று நீ கொடுத்து நீ சும்மா இருக்கும் பொழுது, நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது, பொறுமையோடு இருக்கும் பொழுது பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். இந்த பொல்லாத உலகத்திலே உங்களை ஆண்டவர் பாதுகாப்பார். கலாத்தியர் ஐந்து இருபத்தி நாலு நான் பார்க்கிறோம். பவுல் சொல்றாரு பாருங்க, கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் இச்சையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். யார்? கிறிஸ்துவனுடையவர்கள், கிறிஸ்துவோடு இருப்பவர்கள்.
தங்கள் மாம்சத்தையும் இச்சையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அப்படி மாம்சத்தை இச்சை, எதை இச்சிக்கிறது? நம்ம தேவனுடைய பிள்ளைகளை சிந்தித்து பாருங்கள். பவுல் சொன்னார், இனி நான் அல்ல, நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, இனி நான் அல்ல, ஒன்றுமே இல்லை. தாவீது சொன்னாரே, நான் ஒரு தெள்ளு பூச்சி, நான் ஒரு தெள்ளு பூச்சி. ஆண்டு சமூகத்தில் நம்மை தாழ்த்த வேண்டும் பிரியமானவர்களே. ஒரு நாளும் ஆண்டு சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒண்ணுமே கிடையாது. நான் நான் பெரியவன், நான் யார் தெரியுமா? ஒண்ணுமே இல்லை. நாம் ஒரு களிமண் பிரியமானவர்களே, களிமண். இந்த சரீரம் இருக்கிறதே, இது அழிவுக்கு ஏதுவான சரீரம் பிரியமானவர்களே. நாம் அலங்காரம் பண்ணுகிறோமே, நம்மை பெருமை பாராட்டுகிறோமே, நான் யார் தெரியுமா என்று நாம் பெருமை பாராட்டுகிறோமே, இந்த சரீரம், இந்த சரீரம் அழிவுக்கு ஏதுவான ஒரு சரீரம் பிரியமானவர்கள். இந்த சரீரம் சாவுக்கு ஏதுவான சரீரம், மண்ணோடு மண்ணாய் போகக்கூடிய சரீரம். ஆனால் இந்த அழுகி போகக்கூடிய சரீரத்திற்கு ஆண்டவர் மறுவாழ்வு வைத்திருக்கிறாரே, நான் அவரோடு கூட வாழ வேண்டும் என்ற ஒரு வாழ்க்கை நமக்கு தந்திருக்கிறாரே நம்முடைய மரணத்திற்கு பின்னதாக. அந்த வாழ்வை நாம் பெற வேண்டாமா பிரியமானவர்களே? அந்த மோட்சத்தை, அந்த பரலோகத்தை நாம் இழக்கலாமா பிரியமானவர்களே? இந்த உலகம் சீக்கிரமாய் அழியப் போகிறது. நாம் கலங்க வேண்டாம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார், நித்திய வாழ்வை வைத்திருக்கிறார், என்னைக்கும் அழியாத ஒரு வாழ்வை வைத்திருக்கிறார். அதை பெறுவதற்காக தான் தன்னுடைய உயிரையே அவர் கொடுத்தார். தன்னுடைய உயிரை, தன்னுடைய இரத்தத்தை நமக்கு நமக்காக சிந்தினார். விலையேறப்பெற்ற இரத்தத்தால் நம்மை வாங்கியிருக்கிறார். நாம் அவருடைய சொத்து, நாம் அவருடைய பிள்ளைகள். நாம் மாறணும். நம்ம மரிக்கும் பொழுது நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும்போது, மரிக்கும் பொழுது, நான் கிறிஸ்துவுக்குள் மரிக்க வேண்டும் பிரியமானவர்களே. கிறிஸ்தை போல நான் ஒண்ணுமே கொண்டு போக கிடையாது. நாம் போக முடியும். என்ன கொண்டு போக போறோம்? சொத்தோ சுகமோ நம்முடைய வீடோ ஆஸ்தியோ வரப்போகிறதா? ஒன்றுமில்லை. கிறிஸ்துக்குள் மரிக்கணும். கிறிஸ்துவோடு நாம் ஒண்டி அவரை சார்ந்து அவருடைய குணங்கள் நம்மில் உருவாக வேண்டும். Character building. ஒரு நாளும் அந்த கட்டுமான பணி, ஆவி ஆவிக்குரிய அந்த கனிகள், அவருடைய குணங்கள் நம்மில் உருவாக வேண்டும் பிரியமானவர்களே. நாம் மரிக்கும் பொழுது, இயேசுனுடைய பிள்ளையாய் மரிக்கும் பொழுது, இயேசு வரும் பொழுது அவரோடு கூட வாழ்க்கை, அவரோடு கூட வாழ போகிற வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அந்த வாழ்வை பெற வேண்டும் என்றால் நாம் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிடணும். நம்முடைய ஆஸ்தி, நம்முடைய பெருமை, நம்முடைய பதவி, நம்முடைய உயர்வு எல்லாம் ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. நாம் கிறிஸ்துவோடு ஒட்டிக்கொள்ள வேண்டும். அவரை சார்ந்து வாழணும். அவர் இல்லாமல் இயேசு இந்த உலகத்திலே அவர் வாழும் பொழுது பிதாவோடு அவர் இணைந்திருந்தார். அவர் சொல்றாரு, நான் பிதாவின் சித்தத்தை செய்ய வந்தேன் என்று சொல்றாரு. பிதாவிடத்தில் அவர் பேசினார். ஒரு நாளும் அதிகாலை எழுந்து பேசி தன்னை அர்ப்பணித்து அவருடைய வல்லமை பெற்று அவர் சித்தத்தை அறிந்து செயல்பட்டார். அதே போலதான் நானும் நீங்களும் குடும்ப வாழ்வோ, குடும்ப யோசனையோ, பிள்ளைகள் வளர்ப்பை குறித்த காரியமோ, தொழில் காரியமோ, ஆண்டவரிடத்தில் கேட்டு விசாரித்து விசாரித்து அவரோடு இணைந்து ஒன்றி அவருடைய பலத்த கைக்குள் நம்மை அடக்கி வாழும் பொழுது நல்ல மறுவாழ்வு இருக்கிறது. இந்த வாழ்க்கை பெற தேவன் உங்களுக்கு கிருபை செய்வதாக. இது என்னுடைய ஜெபமாய் இருக்கிறது. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.